தலைவர் வண்டி பின்னாடி இருக்கா? எங்க இருக்கு?
உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. இல்ல வெளிச்சம்
இல்லை இல்லை, நீங்கள்
இங்க வந்துருங்க. இல்ல இல்ல, உள்ள வாங்க.
இளையராஜா சொல்லிட்டாங்களா?
ஆமாண்ணா.
ஆ, உங்க ரெண்டு பசங்க பேர் என்னம்மா?
பாப்பாவோட பேர் என்ன?
ரெண்டு பிள்ளைங்களா?
ஐஸ்வர்யா. பையன் தங்க பெரியவ, ரெண்டு பொட்டை பிள்ளைங்க.
மூணு பொம்பளை பிள்ளைங்களா? ஆ, ஐஸ்வர்யா,
ஒரு பையன் ஐஸ்வர்யா, தீபாண்ணா, தீபாண்ணா, தீபா.
தீபா, தீபா, தீபா. ஆ, பையன் எங்க இருக்கான்?
பையன் வெளியே நின்னுட்டு.
ஆ, சரி சரி சரி. என்ன படிக்கிற நீ?
தம்பி ஃபேன்
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தம்பி இதான் போஸ்ட்
ஆ ஆ.
வாடகை வீட்டில் போட்டு தூக்க போட்டாங்க.
பையன்
வீட்டில் போட்டு தூக்க போட்டாங்க. பங்காளி வீட்டில் போட்டு தூக்கிட்டு வெளியே
பையன்
ஓ ஓ ஓ, தம்பி தானா?
வீடு இல்லை.
பெரிய பையன்
இளவரசனா?
இலவசம்
ஆ, என்ன படிக்கிற?
இல்லை. என் பிள்ளைகளை பற்றி எனக்கு முன்ன என்ன ஓடுற
ஆ ஆ,
நாங்கள் உள்ள போங்க.
புருஷன் செத்துட்டான்னு தான் எனக்கு அந்த எண்ணம் ஓடி போச்சு.
அம்மா முன்னாடி போடுங்க.
அங்க தூக்கிட்டு போ, இங்க ஓடிங்க, அங்க ஓடிங்க, எனக்கு அந்த எண்ணம் ஓடல.
அண்ணன் சொல்லுங்க, சொல்லுங்க, அவனுக்கு சொல்லுங்க.
என் பொண்ணா நான் பொண்ணா பிள்ளைய தான் நான் மாமியாண்ணா.
மாமியாரா?
எனக்கு அண்ணன் தம்பி இருந்தா பாப்பா என்னை அழைச்சிட்டு போ, அங்கே அழைச்சிட்டு போகணும், இங்கே அழைச்சிட்டு போகணும்.
கூட பிறந்தவங்கெல்லாம் யாரும் இல்லைங்க.
தலைவர்
அண்ணனுக்கு எல்லாமே தெரியும். அழைச்சிட்டு போங்கன்னு சொல்லுவான். நான் பிறந்த இடத்துல போட்டோம்னு ஒன்று அங்கேயும் இல்லை. வந்த இடத்துல எனக்கு ஒரு குடிசை கூட இல்லை. நான் வாடகை வீட்டில் போய் என் புருஷன் அன்னைக்கு வேலைக்கு போன கேட்டு அன்னைக்கு வண்டி ஓட்ட போனால் 100 200 தரும். அதை வச்சுக்கிட்டு நான் சாப்பாடு உப்பு மிளகா ஆறு ஆறு சோத்தை தான் தின்னுக்கிட்டு மறுபடி தட்டு தூக்கி ஓட பள்ளி எடுக்குது.
ம்.
படுத்து எடுத்துக்கிட்டு சோறு வச்சுட்டு வாங்கிட்டே வரும் வீட்டுக்கு. என் புருஷன் அந்த 100 200 கொடுக்க கூட ஆள் இல்லை. சாராயம் குடிக்காத குடிக்காதன்னு சொன்னாங்க, என் பேச்சு கேட்கல. நான் திட்டு போனேன். என் புருஷன் குடிச்சிட்டு அங்கேயே படுத்துட்டு பொட்டாட்டி பொட்டாட்டி திட்டிட்டு இருப்பான்.
நீங்க வேலைக்கு போனீங்களா?
நான் அன்னைக்கு காலையில வேலைக்கு போயிட்டேன்னா 6 மணிக்கு போனேன்.
அன்னைக்கே வேலைக்கு போயிட்டு சார் வந்தாங்க.
ம்.
6 மணிக்கு போனா 10 மணிக்கு விட்டுருவாங்க.
ஆ,
வெயில்ல முடியலன்னு களை வெட்ட எந்த வேலை கூப்பிட்டாலும் ஓடிப்போம்.
என்ன வேலைக்கு? கட்டுற களை வெட்டுறக்க?
இப்போ நீங்களே கூட கூட்டம் கூப்பிட்டா கூட நான் வந்துடுவேன்.
ஆ ஆ ஆ
நாங்கள் அப்படி போயிட்டேன்னா என் பிள்ளைகளை காப்பாத்தனா பள்ளியோட திறந்து பிடிச்சேன்னு நோட்டு புக்கு வாங்க கூட காசு இல்லை.
ஆ.
இந்த பையனுக்கு என்ன நோட்ஸ் 400 500ன்னு சொல்கிறாங்களே, பார்த்தா நல்லா கேட்குறாங்கன்னு நான் அதுக்கு தானே போனேன்.
பத்தாவது படிக்கிற?
100 ரூபா 150 ரூபா தருவாங்க பொழுதுக்கு செஞ்சா.
அவருக்கு வீட்டில் தான் இருந்தாரா?
குளிச்சுட்டு வந்து இங்கே தான் படுத்திருந்தாரா?
என்ன நான் திட்டுவனு அந்த கோவிலுக்கு பயப்படுனா என் புருஷன் பயப்படாதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது.
அவங்க கோயில் ஆ ஆ
நம்ம பொண்டாட்டி போய் வருவோம், வர்ற நேரத்துக்கு நம்ம போனா திட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு போற தெளிஞ்சு போலான்னு சொல்லி படுத்துச்சுனா அப்ப எனக்கு ஆள் விட்டாங்க சாமி. நான் போய் அங்க பாக்கங்காட்டியும் கண்ணு கையெல்லாம் இப்படி பிடிச்சி நம்ம புருஷன் அழைச்சி விடலாம். இங்கிருந்து கள்ளக்குறிச்சி போக 13-15 கிலோமீட்டர் வரும். நம்ம போய் உடனே ஆம்புலன்ஸ் வரதுக்கு நேரம் ஆகும். ஆட்டோ நம்ம ஊர்ல தானே இருக்குது. ஆட்டோ ஏற்றிட்டு போய் காய்ச்சல் ஆஸ்பத்திரி போன சொல்லி அங்கே முடிஞ்சிருச்சு சொன்னாங்க. உடனே அழைச்சி வந்தோம். வேற என்ன பண்ண முடியும்?
18ஆம் தேதி வந்தாங்க. அவசர அவசரமாக அவங்களை கொண்டு எரிக்க சொல்லிட்டாங்க. இதான் யாரும் எல்லாம் ஓப்பனாக பேச மாட்டேங்கிறாங்க. இல்லைன்னா அந்த இதில் நிவாரணத்தில் போயிட்டு இது பண்ணிருக்கணும். எல்லாம் அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக எல்லாம் இது பண்ணுறாங்க. இல்லைங்க, அவர் பேசுவார், பேசணும்.
ஆள் இல்லை சாமி எடுத்து சொல்ல. நான் அங்க இருந்து வந்தேன்.
அது இதுதான் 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 பாதிக்கப்பட்டாங்க. அந்த பலன் அவங்களுக்கு சேரணும்.
தொடக்கத்துல தெரியாது.
தொடக்கத்தில் அது தெரியாது.
இவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கு ஆள் இல்ல யாருமே.
தம்பி தெரியுமா? அப்பாவுக்கு தெரியும். இவனுக்கு என்ன தெரியும்? இந்த பாப்பாளுக்கு என்ன தெரியும்? அண்ணன் தம்பி இருந்தா ஏ பாப்பா செய்யணும் போனோம்.
சும்மா ஒரு அரை
சாமி
வெறுங்கையா வரக்கூடாதுன்றதுக்காக
என் புருஷனை தூக்கி போடக்கூடாது. ஊர்ல ஆளுக்கு 1000 ரூபாய் கொடுத்து தூக்கி போட்டேன் சாமி.
ஆள். ஆமாம் ஆமாம்.
அவங்க கொஞ்சம் கொடுத்தாங்க சாமி. நானே என் புருஷன் கூட என்ன ஏற்றி போடுங்க சாமி. எனக்கு யாரும் இனிமேல் 100 200 வாங்கி சாவ மாட்டேன். அது 4 பேரும் சுடுகாட்டிலே படுத்துக்கிறோம். இங்க இருந்து செத்தா அவங்க அவங்களுக்கு காசு யாரு போய் கேப்பா? என் போய் நான் செத்து விட்டேன்னு
உங்க அப்பா அம்மாலாம் ஊர்ல இருக்காங்களா?
அண்ணா, ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
அப்பாவும் குடிக்காரங்க, அம்மாவும் கூலி வேலை பாக்குறவங்க, இவங்களும் கூலி வேலை பாக்குறவங்க. இவங்க குடும்பத்துல எடுத்து செய்ய ஆம்பளைங்க யாருமே இல்ல, சொல்றதுக்கும் யாரும் இல்ல.
மாமனார் இல்லையா? மாமனார் இல்லையா?
மாமியார், இவங்க மாமியார், இவங்களும் கூலி வேலைக்கு போய் கேரளால இருந்து வந்தாங்க.
கேரளாக்காரங்க
இந்த இவங்க குடும்பமே மாமனார், சின்ன மாமனார் எல்லாம் சரக்கு சாப்பிட்டு உயிரிழந்தாங்க. எல்லாமே இந்த குடியால தான்.
எல்லாருமே குடிச்சிட்டு இறந்தவங்க தான்.
எங்க ஊர்ல இந்த சாராய கடையால தான்
இவங்க கொழுந்தனாரு, இவங்க மாமனாரு, இவங்க சின்ன மாமனார், பெரிய மாமனார் எல்லாருமே குடிச்சுதான்
இவங்க வகைராவே.
என் புருஷன் உடம்பு சரியில்லைன்னா கூட பரவாயில்ல.
இறந்துட்டாங்க. அவங்க குடிச்சாலும் ஆம்பளைன்னு ஒரு ஆள் வீட்டுல இருக்கணுங்கிறதுக்காக தான் இவங்க கூலி வேலை பார்த்து அவங்களும் பார்த்துட்டு இருந்தாங்க.
இவரு உங்க மாமனாரா?
இவர்தான் மாமனாரு, அவங்க மூத்தாரு எல்லாருமே குடிச்சதால தான் இறந்துட்டாங்க.
மாமனாரு, அந்த அண்ணன் மூத்தாரு, என் கொழுந்தனார் இன்னும் ஒரு கொழுந்தனார் செத்துட்டாரு. என் மாமனார் எல்லாமே செத்துட்டாங்க. என் மாமியார் இந்த ஒரு மாமியார் இன்னொரு மாமியார் மாமியாரும் செத்துட்டாங்க.
இவங்க ஒரு 10 ஃபேமிலிண்ணா. இவங்க வகைரா எல்லாமே ட்ரிங்க்ஸ்.
எல்லாம் செத்துட்டாங்க. எங்க மாமா இருந்துச்சுன்னா குடிச்சு துரத்து விட்டுரு, பைக்கில் விடாதுரு. என் மாமா செத்து 11 மாசம் ஆகுது. என் மாமா இல்லை இல்லைன்னா அடிச்சே போடா போடான்னு துரத்து விட்டுரு. அது நல்லா துணிச்சல் உண்டாயிடுச்சு. என் மாமா போனதே துணிச்சல் உண்டாயிடுச்சு எனக்கு.
இவங்களும் படிக்கல.
மாமனார்னா
எங்க போயிருந்தேன்னா அவர் இருந்தா விரட்டி விரட்டிட்டு வருவார். அவர் செத்து தந்து எங்க பசங்க ஒண்ணு கூட மாதிரி.
நீங்க எங்க தங்கிருக்கீங்க? உங்களுக்கு வீடு எங்க இருக்கு?
எனக்கு எந்த கூட நான் கேரளாவில் இருக்கிறேன் சாமி.
கேரளாவில் போய் கேரளா கூட ஊருக்கா தானே இருப்போம் நாங்கள்.
நான் மாசம் மாசம் இந்த பிள்ளைங்களுக்கு களை வெட்டி கொண்டாந்து கொடுப்பேன் சாமி.
ஏதோ 100 200 சும்மா சொல்லக்கூடாது, நான் கொடுத்து அனுப்பிவிடும்.
இந்த அண்ணனுக்கு தெரியும், இவங்களுக்கு தெரியும், உலகமே தெரியும் சாமி. நான் ஒரு ஊரா களை வெட்டிய என் 5 பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுவோம், 4 பிள்ளை வச்சு நான் பண்ணது குடும்பம் சாமி.
நீங்களே என் புருஷன் வச்சிருக்கீங்களா, பார்த்துருக்கீங்களா?
நம்ம வரைக்கும் நான் இங்கே இருக்கிறேன்.
18 வருஷம் ஆகுது சாமி. நான் அங்கேயும் வேலைக்கு சாமி.
அவங்க வீட்டுக்காரரும் நீங்களும் கேரளா வந்துருக்கீங்களா?
வீட்டுக்காரர் வீட்டுக்காரெல்லாம் அப்பயே செத்துட்டார் சாமி.
அதான்
முதல்ல எப்பயே செத்துட்டார் சாமி. அதுக்கு முன்னே செத்துட்டார்.
அதுக்கு பிறகு நீங்கள் மட்டும் தனியாக அப்படிங்களா?
ஆமாம், ஒரு பையன், சின்ன பையன் கொடுக்குறான். அவனுக்கு இதே குழந்தை மாதிரி அவனுக்கு 2 லட்சம் செலவு பண்ணணும்.
பவுனு பவுனு வெறும் பவுனு
பவுனு
பவுனு பேரே பவுனு தான்.
பவுனு தான்.
பவுனு தான் பவுனு தான்.
பவுனு, இளவரசன்,
இப்போ இருக்கிறது
ஐஸ்வர்யா, தீபா.
ஐஸ்வர்யா, தீபா.
எனக்குன்னு ஒரே ஒரு புள்ள, உடம்பு சுகமில்லாத புள்ள வச்சுட்டு இருக்கிறேன். இது மூணு காப்பாற்றணும், அதை காப்பாற்றணும், என் புருஷனை காப்பாற்றணும்.
இவங்களுக்கு ஒரு இருக்கிறதுக்கு இடம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணா பரவாயில்ல.
என் பிள்ளை
இப்போ உங்கள் மகன் இருக்கா அப்படியா? இன்னொரு பையன் கல்யாணம் ஆகாதவங்க இருக்கா அப்படியா?
ஒரே ஒரு பையன்,
கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆச்சுன்னா அவனுக்கு உடம்பு சுகம் இல்லை.
கடைசி பையனா?
அவனுக்கு மேலே போடாருன்னு சொல்லி 2 லட்ச ரூபா கடன் வாங்கி செலவு பண்ணி அவனுக்கு சுகம் எப்போ போவான் எப்போ இருப்பான்னு எனக்கு தெரியாது சாமி. நான் மெயினாக இதுனுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று செய்யும் சாமி.
ம்.
இந்த புல்லு மட்டும் நல்லா இருக்கணும் சாமி. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் எப்போ போனாலும்
இப்போ நீங்கள் இது தகவல் தெரிஞ்சுதான் ஊர்ல இருந்து வந்தீங்களா?
ஆமாம், தன்னை பிள்ளை
எப்போ எட்டாவது தான் படிச்ச?
இல்லை, நான் 9வது முடிச்சு 10வது போனேன்னா அது கட்டி
9 போனால் சத்துணவு ஆயாங்கிற மாதிரி ஏதாவது வேலை பண்ணலாம்.
அது கட்டி போட்டேன்னா ஆசைப்பட பிடிச்சிருக்குதுன்னு சொன்னதில்லை, நானும் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். நாங்கள் என்ன ஓடியானா புட்டா ஆசைப்பட்டு தானே வந்தேன். பவுனு பண்ணிட்டு ஆசைப்பட்டு அவங்க போய் கட்டிக்கிட்டேன். என் புருஷனுக்கு வேணும்னு தானே பண்ண, பவுனு பண்ணுறதுக்கு ஆசைப்பட்டாங்க வந்து கட்டிக்கிட்டேன். இல்லையே, உனக்கு தெரியாது எதுன்னு
எட்டாவது பாஸ் இங்கே இவங்க
8 முடிஞ்சு 10வது
நைன்த்து
Ninth pass,
ninth
ninth pass.
ninth pass.
bus 10வது போய் இந்த பப்ளிக் பஸ் எழுத போகல, டெஸ்ட் பண்ணி எழுத அதுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டேன்.
ஆ ஆ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாரா?
கல்யாணம் பண்ணிட்டு அப்படியே கூப்பிட்டு என் ஃப்ரெண்டெல்லாம் அப்புறம் நேற்று வந்தாலுவ, நான் வா வான்னு சொல்லிட்டு 10வது எழுதடின்னு சொன்னாலுவ. நான் தாலி போட்டுக்கிட்ட பள்ளிக்கூடம் வரலடி அசிங்கமாக நினைப்பாங்கன்னு சொல்லிவிட்டேன்.
நான் எப்படியோ களவாடி படிமாட்டேன். வேணாம் அத்தை, நீங்கள் ஏமாந்தத்தை காப்பாற்றுவீங்க, நானே எப்படி காப்பாற்றுவீங்களான்னு சொல்லி போகாம கிளம்பு.
எல்லாம் எல்லாம் சொன்னாங்க. என் புருஷன் அழைச்சி அழைச்சிட்டு ஊர்ல நூறு ஏ
தைரியமாக இருங்க, நான் முதல்வர் கவனத்துக்கு கொண்டு போகிறேன். சட்டமன்றம் கொண்டு போகிறேன். சேர்த்து
பிள்ளைகளுக்கு பார்த்து எப்படி செய்யுங்கடா, என் பொட்டை பிள்ளைகளுக்கு செய்ய பையன் கூட எங்கே போச்சுக்கிட்டா.
சரி சரி. இந்த மகன் வந்து
பொண்ணு.